பிப்ரவரி பத்து, ஆண்டின் பொதுக்காலம் ஐந்தாம் சனி. முதல் வாசகம். அரசர்கள் முதல் நூலிலிருந்து வாசகம், பிரிவு பன்னிரண்டு, இறை சொற்றொடர்கள் இருபத்தி ஆறு முதல் முப்பத்தி இரண்டு மற்றும் பிரிவு பதிமூன்று, இறை சொற்றொடர்கள் முப்பத்தி மூன்று முதல் முப்பத்து நான்கு முடிய. அந்நாட்களில் இப்போதுள்ள நிலை நீடித்தால் அரசு தாவீதின் வீட்டுக்கே திரும்பி சென்றுவிடும். ஏனெனில் இம்மக்கள் எருசலேமில் உள்ள ஆண்டவரின் இல்லத்தில் பலி செலுத்த இனிமேலும் போவார்களானால் அவர்களது உள்ளம் யூதாவின் அரசன் ரெகொபெயாம் என்ற தங்கள் தலைவனை நாடும். என்னை கொலை செய்துவிட்டு யூதாவின் அரசன் ரெகொபெயாம் பக்கம் சேர்ந்து கொள்வார்கள் என்று தன் இதயத்தில் யெரொபெயாம் சொல்லிக் கொண்டான். இதை பற்றி தீர சிந்தித்து அவன் பொன்னால் இரு கன்றுக்குட்டிகளை செய்தான். மக்களை நோக்கி, நீங்கள் எருசலேமுக்கு போய் வருவது பெருந்தொல்லை அல்லவா? இஸ்ரயேலரே, இதோ உங்களை எகிப்து நாட்டிலிருந்து மீட்டு வந்த உங்கள் தெய்வங்கள் என்றான். இவற்றுள் ஒன்றை பெத்தேலிலும் மற்றொன்றை தானிலும் வைத்தான். இச்செயல் பாவத்துக்கு காரணமாயிற்று. ஏனெனில் மக்கள் கன்றுக்குட்டியை வணங்க தான் வரையிலும் செல்லத் தொடங்கினர். மேலும் அவன் தொழுகை மேட்டு கோயில்கள் கட்டி லேவியர் அல்லாத சாதாரண மக்களை அவற்றில் குருக்களாக நியமித்தான். அதுவுமின்றி யூதாவின் விழாவுக்கு இணையாக எட்டாம் மாதம் பதினைந்தாம் நாள் யெரொபெயாம் ஒரு விழாவை ஏற்படுத்தி பலிபீடத்தின் மேல் பலியிட்டான். அவ்வாறே பெத்தேலிலும் தான் செய்து வைத்த கன்றுக்குட்டிகளுக்கு பலியிட்டான். மேலும் தான் அமைத்திருந்த தொழுகை மேடுகளின் குருக்களை பெத்தேலில் பணி செய்யும்படி அமர்த்தினான். இவற்றின் பின்னும் யெரொபெயாம் தன் தீய வழியை விட்டு விலகாமல் சாதாரண மக்களை தொழுகை மேட்டு குருக்களாக அமர்த்தினான். யார் விரும்பினார்களோ அவர்களை அவன் திருநிலைப்படுத்த அவர்கள் தொழுகை மேட்டு குருக்கள் ஆயினர். இச்செயல் யெரொபெயாமின் வீட்டு பாவத்திற்கு உள்ளாவதற்கும் மண்ணிலிருந்து அழித்தொழிந்து போவதற்கும் காரணமாயிற்று. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி. பதிலுரை பாடல். திருப்பாடல் நூற்றி ஆறு, ஆறு முதல் ஏழு, பத்தொன்பது முதல் இருபது மற்றும் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி இரண்டு. ஆண்டவரே, உம் மக்கள் மீது இரக்கம் காட்டி என்னை நினைவு கூரும்.
எங்கள் மூதாதையரின் வழி நடந்து நாங்களும் பாவம் செய்தோம், குற்றம் புரிந்தோம், தீமை செய்தோம். எங்கள் மூதாதையர் எகிப்தில் நீர் செய்த வியத்தகு செயல்களைப் பற்றி சிந்திக்கவில்லை. பல்லவி. ஆண்டவரே, உம் மக்கள் மீது இரக்கம் காட்டி என்னை நினைவு கூரும். அவர்கள் ஓரேபில் ஒரு கன்றுக்குட்டியை செய்து கொண்டனர். வார்ப்புச் சிலையை விழுந்து வணங்கினர். தங்கள் மாட்சிக்கு பதிலாக புல் தின்னும் காளையின் உருவத்தை செய்து கொண்டனர். பல்லவி. ஆண்டவரே, உம் மக்கள் மீது இரக்கம் காட்டி என்னை நினைவு கூரும். தங்களை விடுவித்த இறைவனை மறந்தனர். எகிப்தில் பெரியன புரிந்தவரை மறந்தனர். காம் நாட்டில் அவர் செய்த வியத்தகு செயல்களை மறந்தனர். செங்கடலில் அவர் செய்த அச்சுறுத்தும் செயல்களையும் மறந்தனர். பல்லவி. ஆண்டவரே, உம் மக்கள் மீது இரக்கம் காட்டி என்னை நினைவு கூரும்.
நற்செய்தி வாசகம். புனித மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். பிரிவு எட்டு, ஒன்று முதல் பத்து வரையிலான இறைவார்த்தை. அக்காலத்தில் மீண்டும் பெருந்திரளான மக்கள் கூடியிருந்தார்கள். உண்பதற்கு அவர்களிடம் ஒன்றுமில்லை. இயேசு தம் சீடரை வரவழைத்து அவர்களிடம், நான் இம்மக்கள் கூட்டத்தின் மீது பரிவு கொள்கிறேன். ஏற்கனவே மூன்று நாட்களாக இவர்கள் என்னுடன் இருக்கிறார்கள். உண்பதற்கும் இவர்களிடம் எதுவுமில்லை. நான் இவர்களை பட்டினியாக வீட்டிற்கு அனுப்பிவிட்டால் வழியில் தளர்ச்சி அடைவார்கள். இவர்களுள் சிலர் நெடுந்தொலையிலிருந்து வந்துள்ளனர் என்று கூறினார். அதற்கு அவருடைய சீடர்கள், இப்பாலை நிலத்தில் இவர்களுக்கு போதுமான உணவு அளிப்பது எப்படி என்று கேட்டார்கள். அப்போது அவர் அவர்களை பார்த்து, உங்களிடம் எத்தனை அப்பங்கள் உள்ளன என்று கேட்டார். அவர்கள் ஏழு என்றார்கள். தரையில் அமர மக்களுக்கு அவர் கட்டளையிட்டார். பின்பு அந்த ஏழு அப்பங்களையும் எடுத்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி பிட்டு பரிமாறும்படி தன் சீடர்களிடம் கொடுக்க அவர்களும் மக்களுக்கு அளித்தார்கள். சிறு மீன்கள் சிலவும் அவர்களிடம் இருந்தன. அவற்றின் மீது அவர் ஆசி கூறி பரிமாறச் சொன்னார். அவர்கள் வயிறார உண்டார்கள். மீதியாயிருந்த துண்டுகளை ஏழு கூடைகள் நிறைய எடுத்தார்கள். அங்கு இருந்தவர்கள் ஏறக்குறைய நாலாயிரம் பேர். பின்பு அவர் அவர்களை அனுப்பிவிட்டார். உடனடியாக தம் சீடருடன் படகேறி தல்மனுத்தா பகுதிக்குச் சென்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்து இயேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, கலப்பை ஊடக பணியகத்தின் வழிபாட்டு வழிகாட்டி வலையொலி வாயிலாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று பொது காலத்தின் ஐந்தாம் வாரம் சனிக்கிழமை இறை சிந்தனைக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். அன்புக்குரியவர்களே, உலக புகழ்பெற்ற ஓவியரும் சிற்பியுமான மைக்கேல் ஆஞ்சலோவை பற்றி நாம் கேள்விப்பட்டிருப்போம். ஒருமுறை இந்த மனிதர் தன்னுடைய பக்கத்து வீட்டுக்காரரிடம் அவருடைய வீட்டு வாசலில் இருந்த ஒரு மிகப்பெரிய கல் ஒன்றை கடனாக கேட்டாராம். அப்போது அந்த பக்கத்து வீட்டுக்காரர், இந்த கல் வீணாக இடத்தை அடைத்துக் கொண்டுதான் இருக்கிறது, இதை எடுத்துச் செல்லுங்கள் என்று சொன்னாராம். மைக்கேல் ஆஞ்சலோவும் அதை எடுத்துச் சென்று அதில் அழகான ஒரு சிற்பத்தை வடிவமைத்தாராம். ஒரு கொஞ்ச நாள் கழித்து அந்த பக்கத்து வீட்டுக்காரர் அந்த சிற்பத்தை பார்த்துவிட்டு, இவ்வளவு அழகான ஒரு சிற்பம் எங்கிருந்து உங்களுக்கு கிடைத்தது, இதை எவ்வளவு விலை கொடுத்து வேண்டுமானாலும் நான் வாங்கிக் கொள்ளுகிறேன் என்று சொன்னாராம். அப்போது மைக்கேல் ஆஞ்சலோ சொன்னாராம், நீங்கள் இடத்தை அடைத்துக் கொண்டிருக்கிறது என்று உதறி தள்ளிய கல்தான் இது என்று சொன்னாராம். அன்புக்குரியவர்களே, நமது பார்வையில் அல்லது அந்த பக்கத்து வீட்டுக்காரரின் பார்வையில் ஒரு சாதாரண கல்லாக காட்சியளித்த ஒன்று மைக்கேல் ஆஞ்சலோவின் கைக்கு சென்றபோது ஒரு அழகான சிற்பமாக மாறியது என்பதை இந்த நிகழ்வு நமக்கு படம் பிடித்து காட்டுகிறது. இன்று ஒரு பொருள் யாருடைய கையில் இருக்கிறது என்பதை பொறுத்துதான் அந்த பொருளுக்கான மதிப்பும் மரியாதையும் அதிகமாகவோ குறைவாகவோ கிடைக்கும். ஒரு தலை சிறந்த வயலின் அல்லது இசைக்கருவி நமது கையில் இருந்தாலும் அதை மீட்டுவதற்கு நமக்கு தெரியவில்லை என்றால் அதனால் எந்த பயனும் இல்லை. அதே வயலின், அதே இசைக்கருவி ஒரு தலை சிறந்த இசையமைப்பாளரின் கையில் இருந்தால் அது எல்லோரையும் கட்டி போடுகிற அழகான ஒரு இசையை வெளிக்கொணருகிற ஒரு கருவியாக இருக்கும். எனவே ஒரு பொருள் யாருடைய கையில் இருக்கிறது என்பதை பற்றி தான் அதனுடைய மதிப்பும் மரியாதையும் இருக்கும் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம், உணர்ந்திருக்கிறோம், அனுபவித்திருக்கிறோம். இந்த நாளும் கூட நமது வாழ்வை நம்மை கடவுளின் கையில் ஒப்படைத்து மதிப்புக்குரியவர்களாக வாழ வேண்டும் என்ற ஒரு சிந்தனையை வழங்குவதாக அமைந்திருக்கிறது. இன்றைய நற்செய்தி வாசகத்தில் ஆண்டவரேசு அப்பங்களை பழுகச் செய்த ஒரு வல்ல செயலை நாம் வாசிக்க கேட்டோம். நெடுந்தொலைவிலிருந்து பல மக்கள் இயேசுவினுடைய போதனையை கேட்க கூட்டம் கூட்டமாக வருகிறார்கள். ஏறத்தாழ மூன்று நாட்களாக இயேசுவின் பின்னால் அவர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். அவருடைய போதனையை கேட்கிறார்கள். தங்களுடைய பசியை பட்டினியை மறந்து இயேசுவை பார்த்து அவருடைய போதனையை கேட்டு அதிலே நிறைவடைந்து கொண்டிருக்கிறார். ஒரு கட்டத்தில் இயேசு இவர்களுக்கு உணவளிக்க வேண்டும் என்று முடிவெடுக்கிறார். ஆனால் அங்கே எதுவும் இல்லை. சீடர்கள் வழியாக சில அப்பங்களையும் சில மீன் துண்டுகளையும் மட்டும் பெற்றுக்கொள்ளுகிறார். இயேசுவின் கைக்கு வருவதற்கு முன்பாக வெறுமனே அப்பங்களாக, வெறுமனே சில மீன் துண்டுகளாக இருந்த அவை இயேசுவின் கைக்கு வந்தபோது நாலாயிரம் பேருக்கும் பசியாற்றக்கூடிய உணவுப் பொருளாக மாறுகிறது. அன்புக்குரியவர்களே, இயேசுவின் கைக்கு ஒரு பொருள் சென்றால் அது நிச்சயம் மதிப்புக்குரியதாக மாறும் என்பதை பல உதாரணங்களால் நாம் பார்க்கலாம்.
கானாவூர் திருமணத்தில் தண்ணீரை திராட்சை ரசமாக்கிய நிகழ்வு நமக்கு தெரியும். சாதாரண தண்ணீர் தான், ஆனால் இயேசுவின் கைக்கு அது எப்போது சென்றதோ அப்போது அது சுவை மிகுந்த திராட்சை ரசமாக மாறியது. சாபத்தின் கருவி என்று அழைக்கப்பட்ட சிலுவை இயேசுவின் கைக்கு, இயேசுவின் தோள்களுக்கு எப்போது சென்றதோ அப்போது அது மீட்பின் கருவியாக இன்று வரை வழிபடத் தகுந்த ஒரு பொருளாக மாறியது. இன்று நீங்களும் நானும் நம்மையும் நமது வாழ்வையும் இயேசுவின் கைகளில் ஒப்படைத்தால் நாமும் மதிப்புக்குரியவர்களாக மாறுவோம். நமது வாழ்வும் மதிப்புக்குரியதாக, போற்றுதற்குரியதாக மாறும். இந்த சிந்தனையை இன்று நாம் உள்வாங்க வேண்டும். குழந்தை இயேசுவின் புனித தெரசால் அடிக்கடி சொல்வார்கள், இறைவனின் கையில் நான் ஒரு சிறிய பந்து, என் இயேசுவின் கையில் நான் ஒரு சிறிய பென்சில் என்று. கடவுளின் கைகளில் நாம் இருந்தால் மதிப்புக்குரியவர்களாக இருப்போம். கடவுள் நம்மை எப்போதும் தனது கைகளில் வைத்துக் கொள்ள ஆசைப்படுகிறார். எனவேதான் அவர் சொல்லுகிறார், என் மகளே, மகனே, நீ விலை மதிப்பு மிக்கவன், என் பார்வையில் விலையேற பெற்றவன், உன்னை நான் என் உள்ளங்கையில் வைத்திருக்கிறேன் என்று. கடவுளின் கரங்களில் நம்மை ஒப்புக் கொடுப்போம், நம் வாழ்வை ஒப்புக் கொடுப்போம். இயேசுவின் கைகளுக்கு நாம் சென்றால் நாமும் மதிப்புக்குரியவர்களாக மாறுவோம், நமது வாழ்வும் போற்றுதற்குரிய ஒன்றாக மாறும் என்ற சிந்தனையை இந்த நாளிலே உள்வாங்குவோம். கடவுளின் கைகளில் நம்மையே காணிக்கையாக்கக்கூடிய உறுதியான உள்ளத்தோடு இந்த நாள் முழுவதும் இறைவனோடு இணைந்திருப்போம். இறைவன் என்றென்றும் வாழ்த்த பெறுவாராக. அன்பே உருவான ஆண்டவரே, என் பார்வையில் நீ விலையேற பெற்றவன், மதிப்பு மிக்கவன், உன்னை நான் என் உள்ளங்கையில் வைத்துள்ளேன் என்று எங்களுக்கு உறுதியளித்தவரே, உமது கைகளில் நாங்கள் எங்களையும் எங்கள் வாழ்வையும் ஒப்படைத்தால் அவை மதிப்பிற்குரியவையாக, போற்றுதற்குரியவையாக மாறும் என்ற சிந்தனையை இந்த நாளில் எங்களுக்கு தந்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். சில அப்பத்துண்டுகளும் சில மீன் துண்டுகளும் இயேசுவின் கைக்கு சென்றபோது நாலாயிரம் பேருக்கு உணவளிக்கும் ஆற்றல் மிக்கவையாக மாறியதைப் போல, சாதாரண தண்ணீர் இயேசுவின் கைகளில் சுவை மிகுந்த திராட்சை ரசமாக மாறியதைப் போல, சாபத்தின் கருவியான சிலுவை இயேசுவின் கைகளில் மீட்பின் சின்னமாக மாறியதைப் போல, நாங்களும் எங்கள் வாழ்வும் உமது கையில் இருக்கும்போது மதிப்பு மிக்கவையாக மாறுவோம் என்ற எண்ணத்தை எங்கள் உள்ளத்தில் விதைத்தருளும். எங்களையும் எங்கள் வாழ்வையும் உமது கரங்களில் ஏற்றுக்கொள்ளும். ஆமென்.